மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அம்மா, அம்மா, கதை சொல்றீங்களாம்மா?
அதோ தெரியுது பாத்தீங்களா, ஒரு பெரிய நிலா. அந்த நிலால தான் ஒரு அழகான கிராமம் இருக்காம். அந்த கிராமத்துல ஒரு பாட்டி மொறு மொறுன்னு சுவையா வடை சுட்டுட்டு இருந்தாங்களாம். அப்போ அந்த வழியில ஒரு காகம் பறந்து வந்துச்சாம். பாட்டி சுட்ட வடையோட வாசனைய புடிச்சு எப்படியாவது ஒரு வடைய திருடிரணும்னு யோசிச்சுதான். பாட்டி எண்ணெய் எடுக்க வீட்டுக்குள்ள போனதும் காக்கா வந்து பாட்டி சுட்டு வச்சிருந்த வடையில ஒன்ன தூக்கிட்டு பறந்து போயிருச்சாம். பாட்டி இத பார்த்துட்டு மனசு உடைஞ்சு போயிட்டாங்களாம். அந்த காக்கா தான் திருடின வடையை எடுத்துக்கிட்டு போய் ஒரு மரக்கிளையில உட்காந்துச்சான். அப்போ அந்த வழியா ஒரு விவரமான நரி வந்துச்சாம். அது காக்கா வாயில வடைய பார்த்ததும் ஒரு திட்டம் தீட்டுச்சான். உடனே காக்காவ பார்த்து,
இவ்ளோ அழகா இருக்கீங்க, கண்டிப்பா உங்க குரலும் அழகா தான் இருக்கும்.
ம் ம்
இவ்ளோ அழகா இருக்கீங்கல்ல, ஒரு பாட்டு பாடுங்களேன்.
கா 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 கா.
அப்படி அந்த காக்கா கா கான்னு வாயை திறந்து கரையும் போது நம்ம நரி திட்டம் தீட்டினபடியே காக்கா வாயிலிருந்த வடை கீழே விழ நரி அத கவ்விக்கொண்டு ஓடிருச்சான். நம்ம பாட்டி அசந்து இருந்த நேரம் பார்த்து காக்கா ஏமாத்துன மாதிரியே காக்காவும் ஏமாந்து போச்சான்.
யாரையும் ஏமாத்தக்கூடாது. கரெக்ட். இந்த கதை நமக்கு என்ன சொல்ல வருதுன்னா, ஏமாற்றாதே, ஏமாறாதே. யாரையும் ஏமாத்த நினைக்க கூடாது. இல்லனா நாமளும் ஏமாந்து தான் போவோம்.
உங்க குழந்தைங்களுக்கு இது மாதிரி அழகான பாடங்கள் வேணும்னா நம்ம Bright Kutties சேனலுக்கு இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.